முன்பொரு காலத்தில் தமிழ்நாட்டின் காங்கேய நாட்டில் ஒரு வேளிர் அரச குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த நாட்டின் அரசன் தனது மகளை சிறந்த பாண்டிய அரசனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தான். ஆனால் அந்த வேளிர் இளவரசி தன்னுடைய நாட்டையும் அதன் வீரத்தையும் மிகுந்த அன்புடன் உயிராய் நினைத்தவள். அவள் மனதில், நான் எந்த அரசனுடனும் திருமணம் செய்யவில்லை, என் நாட்டிற்காக மட்டும் வாழ்வேன் என்ற உறுதி இருந்தது. ஆனால் அரசன் அரச குடும்ப மரபின்படி அவளை திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தினார். இதனை எதிர்த்த இளவரசி, நான் யாரிடமும் அடிமையாக வாழ மாட்டேன். என் நாடு, என் மக்கள் முக்கியம், என் வாழ்வு என் நாட்டிற்காக. ஒரு பெண் தனது மனம் விரும்பாத வழியில் செல்ல முடியாது. என் நாட்டிற்கு வீர வணக்கம் செலுத்துவதே என் கடமை என்று கூறி அவள் தனது கத்தியால் தன் உயிரை தியாகம் செய்கிறாள். அரசன் துக்கத்துடன், என் மகளின் தீர்மானம் உண்மையிலேயே வீரத்தமிழ் சிறப்புடையது என எண்ணி அழுகிறார். அப்படிப்பட்ட தாய்நாட்டை பெரிதும் நேசித்த வீரப்பெண் யார் தெரியுமா? காங்கேய நாட்டின் அரசர் வேளிர் மன்னரின் மகளான அந்த வீரத்தமிழச்சியின் பெயர் அருணாதேவி. இவள் உதயமான சூரியன் போன்ற பிரகாசம் கொண்ட தேவி என்பதாகும். இப்பெயருக்கு ஏற்றவாறு அவளுடைய வீரத்தன்மையையும் உறுதியையும் அவளுடைய நாட்டின் மீது கொண்ட பேரன்பையும் பொருள்படுத்துகிறது.